பிசாசானவன் மற்றவர்களை ஏவி என்னை எப்படியாவது விழுங்கி போடலான்னு, என்னை ஒன்றும் ஆக்கிடலான்னு பல முயற்சிகள் எடுத்தான். ஆனால் சிங்கத்தின் வாயிலிருந்து கர்த்தர் என்ன காப்பாற்றி விட்டார்ன்றார். இந்த காப்பாற்றுறது தான் ரட்சிப்புன்றார். இங்க எப்படி அவங்க கையில் இருந்தாலும் தப்பிச்சு வஞ்சான்றார். கொன்னுட்டு இருப்பானுங்க, முடிச்சிருப்பானுங்க கதையை. ஆனால் நான் தப்பிச்சு வந்திருக்கேன், ரட்சிக்கப்பட்டேன்றார். அடுத்த வசனம் சொல்றார், கர்த்தர் எல்லா தீமை நின்றும் என்னை ரட்சித்து. மறுபடியும் சோசோ தான், எல்லா தீமை நின்றும் என்னை ரட்சித்து தம்முடைய பரம ராஜ்யத்தை அடையும்படி காப்பாற்றுவார். என்னை ரட்சித்தார், அதாவது காப்பாற்றினார் இது வரைக்கும், இனிமேலும் காப்பாற்றுவார் அப்படிங்கிறாரு. அப்போ காப்பாற்றுறதும் ரட்சிப்பு, ஆபத்திலிருந்து காப்பாற்றுறதும் ரட்சிப்பு. பிணியாளி சொஸ்தமானாலும் ரட்சிப்பு, சப்பானி நடந்தாலும் ரட்சிப்பு, பிசாசு ஓடினாலும் ரட்சிப்பு. இங்கே கொல்ல நினைக்கிறவர்கள்ட்டேருந்து காப்பாற்றப்பட்டாலும் அதுவும் ரட்சிப்பு. இங்கே வந்து ப்ரிசர்வேஷன், பாதுகாப்பு, இதுவும் ரட்சிப்பு இல்லையா? அப்போ ரட்சிப்புக்குள்ளே உண்மையாகவே ஸ்கோஃபீல்ட் சொல்லுகிறதுல ஒரு மாபெரும் உண்மை அடங்கி இருக்குது. அவர் அதை துல்லியமாக கரெக்டாக பாயிண்ட் அவுட் பண்ணுறாரு. அதை நிறைய காரியங்கள் அடங்கி இருக்குது. ரட்சிப்பில் வெறும் பாவ மன்னிப்பு என்று நினைக்கக்கூடாது, அதில் இந்த பாதுகாப்பு கூட அடங்கி இருக்குதுன்னு அவர் சொல்கிறார். குறிப்பாக அந்த பாதுகாப்பை அவர் குறிப்பிடுகிறார், அது அடங்கி இருக்கின்றார், அதில் இருக்குதுன்றார். இப்படி தான் புதிய ஏற்பாட்டில் அந்த வார்த்தை பயன்படுத்தப்படுகிறது. அதுதான் உண்மை. இதெல்லாம் கவனிக்காதவர்கள் தான், நான் மறுபடியும் சொல்கிறேனே, டெபாசிட் ஆகிருக்கு, ஆனால் அதை ஆயிருக்குன்னு கூட இவங்களுக்கு தெரியல. இவங்க கணக்கில் போடப்பட்டிருக்கிறது, இவங்களுக்கு தேவையான பாதுகாப்பு, தேவையான சுகம், தேவையான விடுதலை எல்லாம் போடப்பட்டிருக்கிறது. ஆனால் இவங்களுக்கு ஒன்றும் தெரியல. அதனால் இவங்க பிசாசின் பிடியில் ஆகப்பட்டுக்கிட்டு இவங்க கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் அதை எப்படி எடுக்கிறது? எனக்கு சொந்தமாக இருக்குது சுகம், எனக்கு சொந்தமாக இருக்குது விடுதலை, எனக்கு சொந்தமாக இருக்குது பாதுகாப்புங்கிறது தெரியாமல் இருக்கிறார்கள். அதனால தான் இதை தெரிந்து கொள்வது அவசியம். தெரிஞ்சாதான் நம்ம அதை குறித்து சாட்சியிட முடியும். இதெல்லாம் எதனால உண்டானது? கல்வாரி சிலுவையில் இயேசு தம்முடைய கடைசி சொட்டு ரத்தத்தை சிந்தி நமக்காக மீட்பை உண்டு பண்ணினார். அந்த மீட்பிலிருந்து, அந்த பாவ மன்னிப்பு ஆகிய மீட்பிலிருந்து உண்டாகிற நல்ல விளைவுகள் தான் இதெல்லாம். கர்த்தர் நம்ம எதுக்கு பாதுகாக்கணும்? ஏன்னா நாம் மீட்கப்பட்டவர்கள். கர்த்தர் நம்ம எதுக்கு குணமாக்கணும்? நாம் மீட்கப்பட்டவர்கள். கர்த்தர் நமக்கு ஏன் இந்த வழியிலெல்லாம் உதவணும்? ஏன்னா நாம் மீட்கப்பட்ட ஜனம். அப்போ என்ன அருமையாக அங்கே வேதவசனத்தை போதிக்கிறது என்பதை கவனித்து பாருங்கள்.